இதை பாருங்க, இது வவ்வாலோட கலப்புன்னு சொல்லுவாங்க. கடலில் தண்ணியோட வேகமாக வந்தால் இல்லை வாரம் வந்தால் இது இப்படியே கடலுக்கு போய்த்திடும். இது இப்படி ஃபுல்லாக எடுக்காங்க. இது நம்மளோட கயிறிஞ்சின அளவுக்கு பின்னாலே இருக்கு. அன்னதுக்கு இது விளையாட்டு திடல் கட்டி கொடுத்தது யார்? எங்களுடைய அமைச்சர் ஹாஜியார் ஃபைசல் காசிம் அவர் கட்டி கொடுத்தாங்க. இதில் எல்லாமே இருக்குது. இது செஞ்சுருக்காங்க. இது நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்தால் போல் இதை காட்டுறது என்ன பாருங்க, மைனெல்லாம் பறக்குது. நாங்கள் அல்லிமலைக்கு அங்கேருந்து வருகுதான் சொல்கிறாங்க.